இருங்க இருங்க, நான் தான் உங்க காலம். நீங்க யாருன்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்க கனவு என்னன்னு உங்ககிட்ட கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கான தேவை என்னன்னு நினைச்சிருக்கீங்களா? பல சமூகத்துக்கு எப்படி நாடு முக்கியமோ அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு கண்டிப்பா வீடு முக்கியம்.
Thanigai Estates and Construction Private Limited presents Gomathi Amman Nagar, Ponneri, Medur. DTCP and RERA approved. Free registration, patta, EC and maintenance. இப்போ பொன்னேரியில 1 BHK வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு பார்க்கலாம். 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுக்கு 7,20,000 ரூபாய். அதுல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு 8,80,000 ரூபாய். Bore, EB, septic tank, building plan approval, weathering cooling tiles எல்லாம் சேர்த்து 4,50,000 ரூபாய். மொத்தமா சேர்த்து ஒரு 1 BHK வீடு கட்டுறதுக்கு 20,50,000 ரூபாய் செலவாகும். இதே பொன்னேரியில 2 BHK வீடு கட்டுறதுக்கு அதே 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல 700 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 15,40,000 ரூபாவும், bore, EB, septic tank, building plan approval, weathering cooling டைல்ஸ்க்கு சேர்த்து 4,50,000 ரூபாய். ஒட்டு மொத்தமா 27,10,000 ரூபாய் ஒரு 2 BHK வீடு கட்டுறதுக்கு செலவாகும். லேண்ட் வாங்குறதுக்கு 70% வரைக்கும் பேங்க் லோனும், வீடு கட்டுறதுக்கு 90% வரைக்கும் பேங்க் லோனும் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பொதுவா தேவைப்படக்கூடிய grocery shops, ATM facilities, hospital, medical shops, school, colleges, theatres, government offices, railway station and bus stop இது எல்லாமே உங்களுக்கு நியர்பைலயே இருக்கு. Don't miss it.